இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய துப்பாக்கின்ட்டு. வா, இது கிரேட் Tipu Sultan ஐ பற்றி இங்கே இருக்குது. இது Tipu Sultan யூஸ் பண்ண வாள் போல் இருக்குது. இங்கே பாருங்க, Tipu Sultan யூஸ் பண்ண துப்பாக்கியை எப்படி இருக்குது பாருங்க. செம சூப்பராக இருக்குது. அந்த நாட்டு மக்கள்லாம் அழுகுறாங்க Tipu Sultan இறந்ததோட. பாருங்க, அந்த காலத்தில் எப்படி எல்லாம் துப்பாக்கி இருந்திருக்குன்ட்டு வேறு வேறு மாதிரி இருந்திருக்கு பாருங்க துப்பாக்கி. இதெல்லாம் வந்து Tipu Sultan பயன்படுத்தியது போல் இருக்குது. நம்ம நாட்டில் கூட இல்லை போல் இருக்குது. எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்களோ. இருங்க, ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட்டான கத்தி. ராஜா போருக்கு போகும்போது அந்த கவசம் ட்ரெஸ் இது. இருங்க, அந்த காலத்தில் பயங்கரமான ஆயுதங்கள். பா, இதெல்லாம் அம்பு, வில்லு. இங்க பாருங்க, அதேமாதிரி அந்த காலத்தில் துப்பாக்கி எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்க பாருங்க, இந்த சைடில் ஒரு துப்பாக்கி. தூக்கவே ரெண்டு பேர் வேணும் போல இருக்க. கேடயம் பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி கேடயம்லாம் இருந்திருக்குன்ட்டு. அதெல்லாம் கேடயம். இது ராஜா நெஞ்சி பகுதிக்கு போட்டிருக்க அந்த இரும்பு கவசம். வால்லாம் இருங்க, கால் பகுதிக்கும் பாதுகாப்புக்கு. இது பாருங்க துப்பாக்கி எவ்வளோ பெருசாக இருக்குது. இருங்க, இது வந்து Tipu Sultan பயன்படுத்திய அந்த தங்க இது. இது பிரிட்டிஷ்காரனால் உடச்சி தான் எடுத்துகிட்டு போக முடிஞ்சுச்சு. இது அப்படியே அவனால் தூக்கிட்டு போக முடியல. இந்த இருக்கு பாருங்க, அந்த உள்ளக்க அந்த Tipu Sultan உட்காந்துருக்கா பிள்ளைல, அது அதை உடச்சி தான் எடுத்துகிட்டு போனாங்கன்ட்டு நான் படிச்சிருக்கேன் பிரிட்டிஷ்காரவங்க. அது ஃபுல்லாகவே கோல்டால் செஞ்ச செய்யப்பட்டது.
இங்கே பாருங்க அப்பா, எவ்வளோ சின்ன சின்னதான டப்பி பாருங்க. அப்பா, அதுக்கு அடுத்தது அந்த இது அந்த திராஸ்கல்.